ஒரு வழியாக கேப்டன்சி டாஸ்க்கு முடிஞ்சுது. இந்த டாஸ்கில் யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா Sabari அவர்கள் வந்து ஜெயிச்சிருக்காரு. இதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு அநாகரிகம் நடந்திருக்கு. அப்படி என்ன கொடுமையான அநாகரிகம் நடந்திருக்கு அப்படின்னா, Parvathi அவர்களை கீழே தள்ளி விட்டதுனால Parvathi பார்த்தீங்கன்னா தரையில் முட்டி கண்ணு ஃபுல்லாக வந்து பயங்கரமான அடி. நீங்கள் வந்து செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கும், அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கண்ணு ஃபுல்லாக வந்து நல்லா வீங்கி போயிட்டு ரொம்ப பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. என்னடா இந்த பொண்ணுக்கு இப்படி பண்ணிவிட்டீங்களாடா, ஒரு கேமுன்னா வந்து இந்த அளவுக்கு ரொம்ப வந்து வல்கரபுளாக வந்து நடந்துக்கணுமாடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. அடுத்து இந்த Sabariயை பார்க்கும்போது ஏன்டா புள்ள பூச்சி மாதிரி இருக்கிற, ஏடா இப்படி வந்து பண்ணுற, நல்லா தான்டா அந்த ஏடா உனக்கு வாந்தி பேதி அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. பார்க்குறதுக்கே எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. பாருக்காக என்ன சொல்கிறது, பாரு பாரு பாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவ்வளோ நாள் வந்து கண்டென்ட் கொடுத்துருந்தாங்க. போன ஒரு வாரம் தான் வந்து இல்லை, அவங்கள வந்து பேசி சமாளிங்கடா, எதுக்குடா அப்படி வந்து அடித்து சமாளிக்கிறீங்க, அடித்து உங்களுடைய வெறியை வந்து தீர்த்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கோவம் வருது. எக்கச்சக்க கோவம் வருது மக்களே. அவள் தான் இன்றைக்கி நைட்டில் தூங்கினா தூங்க மாட்டேனானே தெரியல, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா Parvathiயுடைய முகம் எல்லாம் வீங்கியிருக்கு. அடுத்து செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த செகண்ட் ப்ரோமோவிலையும் பார்த்தீங்கன்னா Parvathi பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக வீங்கி போயிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த ஒருத்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து கேலி பண்ணியிருப்பாங்க போல். அந்த கேம் நடக்கும்போது அவர் அவ்வளோ ஹைட்டாக இருக்காரு, இந்த பொண்ணு வந்து ரொம்ப டாலாக சின்ன பொண்ணாக இருக்குது, இந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஆள் வந்து போட்டு தள்ளுறான், இடிக்கிறான், கீழே தள்ளுறான், அதெல்லாம் வந்து யாருமே வந்து பெருசாக பேசவே இல்லை. இந்த பொண்ணுடைய ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி வந்து இருக்குதுன்னொடனே அதை பார்த்தீங்கன்னா வந்து கிண்டல் அடித்து சிரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து சுத்தமாக வந்து Parvathiக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ப்ரோமோவில் அதை தான் வந்து காட்டியிருந்தாங்க. ஏடா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ கீழே விழுந்து இந்த மாதிரி வந்து காயப்பட்டிருக்கேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுறது, எனக்கு வந்து இறக்கம் காட்டல, பாவம் பார்க்கல கூட என்னை வந்து கேவலப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க, என் முகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சிரிக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு எடுத்து வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம Parvathi வந்து கேட்டிருக்காங்க. Parvathi வந்து யாருக்கும் பிடிக்காது, கண்டஸ்டன்ஸுக்கும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. அது அடுத்த விஷயம். ஒருத்தவங்க வந்து அடிபட்டு வலியில் இருக்காங்க, ரொம்ப வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்றப்ப அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து எச்சத்தனமான கேவலத்தனமான ஒரு மானங்கட்டத்தனமான இந்த ஒரு பிஹேவியர் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்கல. பாவம் Parvathi, ஆனாலும் வந்து பாவம் Parvathiன்னு இப்போ ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். ஆனால் இனிமேலுக்கு இதே Parvathi பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் முழுக்கவே மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து வச்சு செய்ய போகிறாங்க. பாவம்டா இந்த கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து சொல்கிற நிலமை வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Parvathiயுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆக்ரோஷம் சீரும் சிங்கம் போல் பாயும் புலியை போல் நம்ம அக்கா வந்து இறங்கி வந்து களத்தில் வந்து என்னையை கேட்டேன் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டு Sabariயை முடிஞ்ச அளவுக்கு வந்து கேப்டன்சி பதவியில் வந்து தூக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இறங்கி வந்து செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் கண்டென்ட்டுக்கு சத்தியமாக வந்து பஞ்சம் கிடையாது. உன்னை கேட்டால் வந்து முந்நூறு சதவீதம் சொல்லுவோம், பஞ்சமே வந்து கிடையாது. சும்மாவே வந்து நம்ம அக்கா ஆடுவாங்க, அடித்து மூஞ்சிலாம் இன்றைக்கி உடச்சி மூங்கில் மூஞ்சிலாம் வந்து வீங்கி நிற்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த கேங்கு, அந்த அன்பு கேங்கில் இருக்கக்கூடிய ஒரு சிலராக தான் இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிச்சிருக்காங்க, Parvathi பார்த்தது கிண்டல் அடித்து சிரிச்சிருக்காங்க. சும்மாவே எரிவாங்க, எண்ணெயை ஊற்றி விட்ட, எண்ணெயாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ பெட்ரோலையே ஊற்றி விட்ட சும்மா இருப்பாங்களா? அக்கா வந்து எரித்து சாம்பலாக்க போகிறாங்கடா, இந்த வாரம் நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்கடா.